நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்க, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் வெளியேற ஒரு நம்பர் இன்னைக்கு சொல்ல போறேன். அந்த நம்பரை வந்து ஐம்பத்தி நான்கு முறை மஞ்சள் நிற பேப்பர்ல, எல்லோ கலர் ஷீட்டில் சிகப்பு நிற பேனால எழுதணும். இது வந்து பல மாற்றங்களை கொடுக்க வேண்டி கொடுத்துட்டு இருக்கு. எப்படின்னா, சில பேருக்கு வந்து பண வரவு அதிகமாகுது, சில பேருக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்காமையே இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு மிராக்கலா நடந்துருது. நான் நல்லா பீஸ்ஃபுல்லாக மனசுல வந்து தெளிவோட எல்லாம் அவங்கவுங்க சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் இந்த நம்பருக்கு சொல்கிறாங்க. அதாவது nine one six eight eight இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து ஐம்பத்தி நான்கு முறை மஞ்சள் நிற பேனால, மஞ்சள் நிற பேப்பர்ல சிகப்பு நிற பேனால எழுதணும். மஞ்சள் நிற பேப்பர்ல சிகப்பு நிற பேனால ஐம்பத்தி நான்கு முறை nine one six eight eight அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுங்க. வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும், பொருளாதாரம் மேம்படும், நீங்க நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இது போல பல ஃபீட்பேக்ஸ் இந்த நம்பருக்கு வந்திருக்கு. அதனால நேயர்கள் எல்லாரும் நம்பிக்கையோட இந்த நம்பர் எழுதுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா உங்களோட இடது கையிலையும் இந்த சுக்கரமேட்ல ஏதாவது ஒரு அத்தர் மாதிரி பூசிட்டு அது மேலேயும் இந்த நம்பர் எழுதுங்க. எழுதி பாருங்க, உங்க வாழ்க்கையில இந்த நம்பர் எழுதுறதுனால உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் வருது அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் இதுல வந்து நம்ம வந்து ரிசல்ட் எப்படி வந்துட்டு இருக்குங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அதனால நம்பிக்கையோட இந்த எண்களை எழுதுங்க. இடது கையில இந்த சுக்கரமேட்ல வாசனாதி திரவியங்களை பூசிட்டு அது மேலேயும் இந்த நம்பரை டெய்லி எழுதிக்கங்க. மஞ்சள் நிற பேப்பர்லயும் சிகப்பு நிற பேனாவிலையும் ஐம்பத்தி நான்கு முறை எழுதுங்க. உங்களோட கோரிக்கையை அப்ப எழுதும் போது மனசுல நினைச்சுக்குங்க. வடக்கு பார்த்து உட்கார்ந்து எழுதுங்க. இது வந்து அதாவது இந்த விஷயத்த வந்து சீக்கிரமா நீங்க அட்ராக்ட் பண்ணிடுவீங்க, நல்ல விஷயத்த அட்ராக்ட் பண்ணிருப்பீங்க பண்ணிடுவீங்க. இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு நிச்ச ஒரு மாற்றத்தை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.